முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு வரிச்சலுகை அளித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதற்கான அரசாணையும் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. வரி விலக்கு அளிப்பதன் மூலம் 1.20 லட்சம் முன்னாள் ராணுவ வீரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய விரிவான தகவல்களோடு எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு வரிச்சலுகையில என்னென்ன ஸ்லாப் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையானது கடந்த பிப்ரவரி மாதமான தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த நிதிநிலை அறிக்கையில் முன்னாள் படை வீரர்களுக்கு சொத்து வரி மற்றும் வீட்டு வரி தொகையினை மீள்பெறும் திட்டத்தினை செயல்படுத்தும் வகையில் ஆணை வழங்கிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் 1,20,000 முன்னாள் படை வீரர்கள் பயன்பெறுவார் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசின் பொதுத்துறை செயலாளர் ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளார். அந்த அரசாணையின்படி முன்னாள் படை வீரர்களுக்கு சொத்து வரி மற்றும் வீட்டு வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. இதில் 4 நிபந்தனைகளானது விதிக்கப்பட்டுள்ளது. நிரந்தர குடியிருப்பாக இருக்க வேண்டும், அவர்களின் சொந்த வீட்டிற்கு மட்டுமே இச்சலுகை வழங்கப்படும், வருமான வரி செலுத்துவதாக இருக்கக்கூடாது உள்ளிட்ட 4 விதிமுறைகளின்படி முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு வரிச்சலுகை அளிக்கும் இந்த திட்டம் தொடர்பான அரசாணையை தமிழ்நாடு அரசின் பொதுத்துறை செயலாளர் வெளியிட்டுள்ளார். இந்த தொகையை முன்னாள் படை வீரர்கள் நல வாரியத்திலிருந்து திரும்ப பெற்று தமிழ்நாடு அரசுக்கு செலுத்தப்படும் வகையில் இந்த அரசாணையானது வெளியிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.